தருமா கொடுத்துருவ.
ஆமா, தகுதி இல்ல,
உனக்கு தகுதி இல்லை, போடா டே போ.
டேய் டேய் ஆறாவன் பைத்தியக்காரா, அவர் உன்ன சொல்லலடா, வாடாங்க
நீ தானே போடா டே போனீங்க. என்ன சொல்ல கிடையாதா?
எங்க போ போட்டோன்னு எங்க போவோம்
வர்றக்கா. டேய்
என்னடா வீட்டுக்கு தான் போலாம்.
சொல்லிவிட்டாரு.
சரி.
அப்பா பீம மாத்தான்.
ஆ பீமை.
ஆமா சரி, அண்ணன் தர்மராஜனுக்கு மாமா தகுதின்னு சொல்லிட்டாரு வரத்துக்கு போறதுக்கு.
ஆ சரி, போறதுக்கு.
அப்ப திருவாரூர் தான் நாட்டை ஆளணுமா, நாம காட்டுல தான் தெரியணுமா அப்படின்னு பீம ஓடி வந்து, மாமா நான் போகிறேன் வரத்துக்கு அப்படின்னா.
ஆ தெரியணுமா ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
பீமன் எப்படி வந்தான்?
எப்படி?
ஒரு கையில தெண்டு.
ஒரு கல் துண்டு.
ஆமா, தெண்டு தோல் மாலை வச்சுக்கிட்டு வந்தான்.
ம் ஆ ஆ என்னன்னு?
அப்ப மாயூர் கேட்டாரு, ஏண்டா பீமா உங்களை கோபத்தோடு வரியப்பா, நீ வெள்ளிங்கிரியில சென்று நீ எப்படா தாமூன்னு பார்க்கலாம் சொல்லு அப்படின்னு அப்படின்னு கேட்கிறாரு.
ஆ ஆ எப்படி தாவம் பண்ணுவ? ஆ மாமை.
ஆமா.
சரி.
அப்ப வீமன் சொல்லுகிறான், மாமா என்னை பத்தி என்ன நினைக்கிற?
என்னன்னு? ஆ ஆ ஆ ஒன்னாவது படியில
வெள்ளிங்கிரி மலையில ஒன்னாவது படியில என் தெண்டை கிட்டே ஊடுவேன்,
ஒன்னாவது படியில என் தண்டை ஊணுங்கிறாரு.
தெண்டை ஊடுவேன், தலை கீழே காலு மேல, மூணா முக்கால் மணி நேரம் மூச்சடிக்கு தவம் பண்ணுவேன்.
ஆ ஆ மேல. ஆ மூச்சடைக்கு தவம் பண்ணுவேன்.
வந்து வரம் கொடுத்தால் ஆச்சு, இல்லை என்றா கையில மலையே வேறு ஓடும் அப்படின்னா வீமன்.
ஆ ஆ
அப்பா மாயூர் பார்த்து, சரிப்பா இது உனக்கு தகுதி இல்லை, உடனே சண்டை உனக்கு,
ஆ ஆ தகுதி இல்லை. ஆ என்ன சாப்பாடு?
உடனே சண்டை இல்லைன்னா சாப்பாடு, உனக்கு தகுதி இல்லை பீமா அப்படின்னு சொல்லிவிட்டாரு.
ஆ சாப்பாடு. ஆ சரி.
அப்பா நகுல சகாதேவர்கள் சிறுபாளர்கள்.
ஆமா.
அப்ப நான் பார்த்தேன், என்னடா யாருக்குமே மாமன் தகுதின்னு சொல்றாரு, அப்ப பெரியவர் தான் நாட்டை ஆளணுமா, நாம காட்டில தான் தெரியணுமா அப்படின்னு, மாமா நான் போகிறேன் வரத்துக்கு அப்படின்னு கண்ணனுடைய திருவடியை நான் பணிஞ்சேன். அப்ப மாயூர் பார்த்து, ஆஹா அர்ஜுனா, இந்த வேடம் உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கிறது.
ஆ இந்த வேலை உனக்கு நல்லா பொருந்திருக்கிறது.
வெள்ளிங்கிரி சென்றார், ஈச வரம் கொடுப்பாரு, போயிட்டு வான்னு சொன்னாரு.
ஆ சரி. ஆ ஆ என்ன?
சொன்ன சொல்லு வாயில இருக்க என் அண்ணன் தர்மராஜ் என்ன செய்தாரு? கையில இருக்கும் மந்திரவாளு பூமியில எய்து விட்டு கை தட்டி சிரித்து விட்டார்.
ஆ ஆ ஆ யாரும் உங்க அண்ணன் தருமை.
எதுக்கு சிரியா என்னன்னு கேட்க மாட்டியா?
எதனால நீங்க தவத்துக்கு போறேன்னு சொன்னீங்க, அதனால உங்க அண்ணன் எதையும் கை தட்டி சிரிச்சாரு.
ஆ ஏன்னு கேளு.
ம் ஆ ஆமா.
தவத்துக்கு போகிறதா பகபத்தியோடு போகணும். மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை, அண்ணன் தம்பி ஆசை, அஞ்சாசை மறந்து பஞ்சாசரை கையில் பிடித்து பெருவெளியில பார்த்த கண்ணால் பின் திரும்பி பார்க்க கூடாது.
மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை, ஆ ஆ ஆ பெரியவர்களை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பார்க்க கூடாது.
ஒரு பெண்ணை பார்த்தால் மாதா என்றும் பிதா என்றும் தாயே என்றும் தமக்கே என்றும் இப்படிதான் போகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உங்க தம்பி இவன் எந்த வாரத்துக்கு போக போறான் ஆ
அதனால என் தம்பி பெண்ணாசுடைய அர்ஜுனன் இவன் வரத்துக்கு போறான் அப்படின்னு செரியத்த மாமா முன்ன பங்கு மங்காளியா இருந்தா பரவாயில்ல, அண்ணன் தம்பியா இருந்தா பரவாயில்ல, செரியத்த மாமா முன்ன என் அண்ணன் தர்மராஜன் யோ பெண்ணாசை உடையவன் சொல்லி என்னை கைதட்டி சிரித்து விட்டாரடா நண்பா.
மாமா முன்னே ஆமா பரவாயில்ல, மாமா முன்ன ஆ ஆ டா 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 அளவு தலை வந்துடும்.
அப்ப சரி, இதுக்கு மேல அண்ணன் தர்மனுடைய முகத்துல முடியக்கூடாது அப்படி என்று அண்ணன் மேல் கோபித்து என் கோபமானது எவ்வளவு தனியாம இருக்குதோ இதோ அவ்வளவு தூரம் நான் சென்றேன்.
ஆ ஆ ஆ முழிக்கவே கூடாது ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது வடக்கே என் கோபமானது தெரியாமல் சென்றேன்.
ஆ சரி.
அங்க சென்றால் காலபைரவர் வனம்.
ஆ ஓ, காலபைரவர் வனம்.
ஆமா, காலபைரவர் வனம் எப்படி தெரியுமா?
ம் எப்படி?
ஆனா இரவு பகலு வெளிச்சமே கிடையாது.
ஆ அடடா, ஒரே இருட்டு தான்.
ஆமா, சூரியனே திசை விட்டு திசை மாறுவானா.
சரி. காலபைரவர் பார்த்துட்டு.
ஆமா, அவர் வனத்துல நான் போய் அடி எடுத்து வைத்தேன், திக்கென்று வெளிச்சமானது.
சரி. ஆ ஆ நீங்க எடுத்து வச்சிருந்தா வெளிச்சம் வருது.
ஆமா, திக்கென்று வெளிச்சமானது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப காலபைரவர் பார்த்து என்னடா இது அப்படி நினைச்சனார் தெரியுமா? ஒரு கால பைரவர் என்னை காட்டி கட்டி நீ யாரப்பா என்று சொன்னார். அப்ப திக்கென்று வயசான உடனே கால பைரவர் யாரா என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு நம்மளுடைய வனமே திக்கென்று வெளிச்சமா இருக்கிறது, என்னை யார் என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ தர்றவன். ஆ ஆ வெளிச்சமா இருக்குதா? ஆ சரி.
அப்பொழுது ஆனா அந்த கால பைரவர் வில்லெடுத்து நாடி பூட்டினார்.
ஆ ஆ காலபைரவர் வில்லெடுத்து நாணி போட்டுனால்
அந்த ரெண்டு சதாச்சாரம் கிட்டே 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 கிட்டே.
அண்ட ரெண்டு சராசரெல்லாம் கிட்டீர் கிட்டீர் நடுங்கணும்.
ஆமா, அப்பா சரி, கால பைரவர் நாம் தப்பிக்கணுமில்ல, அவங்க தப்பிச்சு வரணுமில்ல, அவனுக்கு பதில் சொல்லணுமில்ல.
ம் ஆ தப்பிக்கணும் கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா.
அதனால நான் என்ன செய்ய தெரியுமா?
ஆ என்ன?
ஆனா கெக்கடி சிரித்த உடனே ஏன் சிரித்தேன்னு கேட்டார்.
ஆ ஆ உங்களை காலபைரவர் கேட்கிறாரு.
ஆமா, அப்பா நான் என்ன சொன்ன தெரியுமா?
ஆ ஆ என்ன?
நதிகர துரோணர் வில்லும் நல்ல மகா ராஜன் வில்லும் அஸ்வத் ராமன் வில்லும் அங்கு தேசாதிபதி கர்ணன் வில்லும் துரிய தம்பி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வில்லும் உன் வில்லோட உன் வில்லுதான் பெரிதென்று நம்பியிருந்தேன் சாமி. ஆனா ரதிகன துரோணர் வில்லும் நலமகா ராஜன் வில்லும் அஸ்வத் ராமன் வில்லும் அங்கு தேசாதிபதி கர்ணன் வில்லும் எல்லா வில்லோட உன்னுடைய வில்லுதான் பெருசு என்று நம்பியிருந்தேன்.
ஆ ஆ ராஜன் வில்லும் அஸ்தத்த ராமன் வில்லும் கர்ணன் வில்லும் ஆ பெருசு ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்டாரு காலபைரவர்.
அதனால உன்னுடைய வில் பெருமை பார்த்து இந்த விஷயத்தை சிரிச்சுட்டேன்னு சொன்னேன். அப்ப நீ யாருப்பா என்னன்னு கேட்டாரு. யாரு? ஆமா.
ஆ ஆ
அப்பொழுது இப்படி சுத்தமார் மக்கள் பெரியபார் மக்கள் சூது பகடை ஆடணும், இப்படி நாட்டை விட்டு காட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்.
ஆ ஆ சரி சொன்னீங்க.
ஆனா அந்த கால பைரவர்
ஆ காலபைரவர்
அவ்வளவு வீர தீர புசபல பராக்கிர உள்ள கால பைரவர் எங்க பிறந்தார் எப்படி தெரியுமா?
ஆ எங்க எப்படி?
அப்படி அந்த வீர தீர புச்ச பராக்கிரம் உள்ள
ஆ ஆ
அந்த அவன் எப்படி பிறந்தவன்?
எப்படி?
ஒரு நாள் பத்மாசூரன் சிவனை கோரி தவம் இருந்தார்.
ஒரு நாள் பத்மாசூரன் ஆ சரி பத்மாசூரன்.
ஆமா.
சரி.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
சாமி, நான் யாரு சிரசு மேல கை வைக்கிறேன்னா அது சிக்குன்னு பத்தி எரியணும், அந்த வரத்தை கொடு அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ கை வைக்கிறேன்னு பத்தி எறியணும், ஆ சரி.
யாரு?
பத்மாசூரன்.
ஆ, ரெண்டாவது இடைவெளி குடிச்சா தான் நான் மூச்சு விட முடியும்.
பத்மாசூரன் அப்படி கேட்குறாரு.
ஆமா.
சரி.
அப்ப சரிப்பா, கடவுள் மேல தவங்களை செய்திருக்கிற உனக்கு வரந்தான்னு சொல்லி இதோ சிவபெருமான் கஞ்சா போதையில பத்மாசூரனுக்கு கேட்டு வரத்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ கஞ்சா போதையில அடடா சிவபெருமாள் வந்து பத்மாசூரன்னு கேட்குற வரத்தை கஞ்சா போதையில கொடுத்துட்றாரு.
ஆமா.
சரி.
அப்ப கொடுத்த உடனே பத்மாசூரன் பார்த்தான்.
ஆ பத்மாசூரன் பார்த்து ஆ பலிக்குமா பலிக்காத தெரியாது.
ஆ நீ கொடுத்த வரம் பழிக்குமா பழிக்காதா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வரத்தை வாங்கிட்டு அந்த சிவனுடைய தலைமையிலேயே கை வைத்து ஓடினான்.
ஆ ஆ ஆ அடா தீட்டின மரத்திலே பதம் பார்க்கறது.
ஆமா.
ஆ ஆ ம் ஆ
அப்ப ஏன்னா இது உங்களுக்கு வரத்தை கொடுத்து நம்ம உயிர் போகும்போது தெரியுது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் என்ன செய்தார்?
ஆ ஆ என்ன?
ஆனா ஒரு வெள்ளாடாக வடிவம் எடுத்து இதோ பத்மாசூரனுக்கு பயந்து வெள்ளாடாக வடிவம் எடுத்து இதோ தலையாக மாறிட்டாரு.
ஆ ஆ பயந்து ஆ சரி.
அப்ப பத்மாசூரன் பார்த்தான்.
ஆ பத்மாசூரன்.
ஓஹோ, இன்னும் இங்கே தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி நீ ஐவேலா காட்டுல ஒரு செடியாக வடிவம் எடுத்துக்கிட்டார்.
ஆ இங்க தாங்கறியா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானு உன்னை என்ன செய்ய பாரு சொல்லி பத்மாசூரன் இதோ வெள்ளாடாக வடிவம் எடுத்து சென்றான். அப்பொழுது சரி சரி வெள்ளாட வடிவம் எடுத்து வச்சுட்டான், நம்மளை கொன்றுவான் அப்படின்னு சொல்லி ஐவேலா மரத்துல ஒரு காயாக வடிவம் எடுத்துக்கிட்டாரு.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஒரு காயாக.
ஆமா.
சரி.
அப்ப பத்மாசூரன் பார்த்தான்.
ஆ பத்மாசூரன் என்னைக்கு தான் கீழே விழுந்தே தாகணும்.
மேலே இட்ட கல்லு கீழே வந்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஐவேலா மரத்தடியில சப்பரக்காய் போட்டு குந்திக்கிட்டான்.
ஆமா. ஆ ஆ யாரு? பத்மாசூரன்.
ஆமா.
ஆ ஆ சிவன் பதம் பார்க்கணுமில்ல.
எதுக்கு? ஆமா ஆமா. அப்பொழுது சிவபெருமான் பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நாமளே வேதனை தேடிட்டுமா?
ஏடாது பத்மாசூரனுக்கு வருத்தம் கொடுத்து இப்படி ஆயிடுச்ச, ஆமா அப்படின்னு சொல்லி கண்ணன் மாயவன் நினைத்து அழுதார்.
ஆ ஆ சரி.
மாமா பரந்தாமா மைத்துனா என் உயிரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு.
ஆ ஆ காப்பாற்ற வேண்டும் ஆ ஆ
அப்ப கண்ணன் பார்த்து ஒரு அழகான மோகினி பெண்ணாக வடிவம் எடுத்து பத்மாசூரன் முன்ன பரதநாட்டியம் ஆடினார்.
ஆ பத்மாசூரனுக்கு முன்னாடி.
ஆமா.
சரி.
அப்ப அந்த பத்மாசூரன் பார்த்தான்.
ஆ ஆ கஞ்சா குடிக்கிற பையன் பார்த்ததே கிடையாது ஆ ஆ
அவன் கிடந்து பூரா கஞ்சா குடிக்கார பையன், இப்படி பொண்ணை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மோகினி பொண்ணை இதோ பத்மாசூரன் துரத்திட்டு ஓடினாரு.
அதான் மோகினி பெண்ணை பார்த்துட்டு வந்து பத்மாசூரன் துரத்திட்டே ஓடுறான்.
ஆமா.
ஆ ஆமா.
யாரு? கண்ணன் தான் மோகினியா இருக்கிறாரு. அப்ப மோகினி பெண் சொன்னா, நீ ஒரு அரக்க அசூரன், உன் மேல துர்நாற்றம் அடிக்கிறது, அதனால நீ குளக்கரையிலே சென்று நீராடிட்டு வா, நீ என்னோடு சேருவ அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ம் ஆமா. துர்நாத்தம் அடிக்குது, ஆ ஆ ஆ சரிவ. சரி. யாரு? கண்ணை.
ஆமா.
மோகினி வந்து.
ஆ அப்ப சரி பொண்ணு, ஏன்னா பொம்பளை ஆசை, அதனால தண்ணி ஊற்றி ஓடினா மத்தியா ஆயிரத்தி எட்டு அவதாரத்துல ஏரி குளம் குட்டை எங்கேயுமே தண்ணியில்லாத பண்ணிவிட்டாரு.
சரி. ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ குளம் குட்டை ஓ, எங்கேயுமே தண்ணி இல்லாத மாதிரி பண்ணிவிட்டாரு.
ஆமா.
சரி.
பத்மாசூரே அலைஞ்சி களைச்சி போய் இப்படி வந்து நின்னான்.
ஆ அலைஞ்சி களைச்சு போய் வந்து நிற்கிறாரு.
ஆ வரும்போது மோகினி பெண்ண எங்கேயுமே தண்ணி இல்லை, வர வழியில ஒரு ஆட்டு கூடாமல சேரும் தண்ணியுமே கால ஒரு பிள்ளை பூச்சி கலக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ தண்ணி இல்லை. ஆ ஆ ஆ தண்ணி இல்லை.
எங்கேயும் தண்ணி இல்லைன்ட்டான். அப்பா அவர் சொன்னாரு, அடா பைத்தியக்காரா, ஆரம் தொட்டு போகாம நீர் தொட்டா அது போச்சுன்னு சொல்லுவாங்க, அதனால அதை தொட்டு தலைவாட வச்சுக்கிட்டா போ அப்படின்னு கண்ணன் சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ சரி.
அவன் பொம்பளை பைத்தியத்தினால அதை தொட்டு தலைமையில வச்சான், சீக்கிரம் பத்தி எரிஞ்சு விட்டான்.
ஆ அச்சான். டாடாடா.
என்னைக்கும் ஒருத்தரை கெடுக்கலாம்னு நினைச்சுமா நம்மளை கெடுத்து போடும்.
ஆ ஆ ஆமா உண்மைதான் அது.
எப்படி
அதான் ஆமா சாமி,
ஏடா அவனுக்கு சிரிப்பு?
சிரிப்புலாம் இல்ல.
ஆ
நீங்க சொல்றீங்களே யார் ஒருத்தனையும் கெடுக்கக்கூடாதுன்னு, அதை வந்து நீங்க சொல்லக்கூடாது சாமி.
ஆ அப்படியா? அப்ப பத்மாசூரை கொன்னுட்டாரு.
ஆ ஆ சரி.
கொன்னுட்டு மைக்குடா இறங்கி வாயா கீழே அப்படின்னாரு ஈஸ்வரனை பார்த்து.
ஆ ஆ சரி.
யார்? கண்ணன்.
கண்ணன்.
ஆஹா, நீ தான் பத்மாசூர் பொம்பளையா வந்துக்கிற, நான் வர மாட்டேன்.
ஆ பொம்பளையா வந்துக்கிற, வந்தா என்ன கொண்டு போடுவ?
ஆமா அப்படின்னாரு.
ஆ சரி.
அட இல்லையா, பாமாலை கண்டு கண்ணதான் மஞ்சள் தெரியுமா, அதனால பத்மாசூரனை கொன்னுட்டுனாரு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ காட்டு.
எப்படி கொன்னுனாரு? மோகினி வடிவத்துல கொன்னாரு. அந்த மோகினி வடிவத்தை காட்டு அப்படின்னாரு சிவன்.
சரி.
அப்ப மறுபடியும் மோகினி அவதாரம் எடுத்து பரதநாட்டியம் ஆடினாரு.
ஆ ஆ ஓ பரதநாட்டியம்.
ஆமா.
ஏய் வராத போய் பதறாட்டியா.
பரதநாட்டியம்.
அப்ப சிவன் மேல இருந்து இறங்கி வந்து அந்த மோகினி பெண்ணா கண்ணா இருந்தாலுமா அவரை கட்டி சேர்ந்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ அடாடாடாடாடா, கட்டி சேர்ந்துட்டாரு. ஆ ஆ ஆ ஆ எப்படி?
இந்த கடகடப்பா, இந்த ஒண்டி வீரன், அந்த கால பைரவர் எல்லாம் எப்படி பிறந்தார் தெரியுமா? ஆனா அரிய அறியப்பட்ட சிவனை கட்டி சேரும் பொழுது அப்ப அந்த விந்தானது கையிலே விந்தான சுரந்து பூமியிலே வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்ப பூமி வெடிச்சிருன்னு சொல்லி அந்த விந்த இதோ கையிலே அந்தார் கண்ணன்.
ஆ ஆ கண்ணன்.
அதை வேத்து என்ன செய்தார் தெரியுமா?
என்ன?
ஒரு கையடியில் விழுந்த விந்து கால பைரவே அடினா அடினா ஏய் அடினா. ஒரு கடைசா விழுந்த விந்து கருப்பனாசாமி, எட்டு கோடி விழுந்த விந்து ஏறிக்கிறமையப்பா.
அது வட்டவங்க தான் அப்படிதான் வெட்டி வச்சுக்கிறாங்க.
ஓர் அல்லையில் விழுந்த விந்து நயினாரப்பா சாமி. இது உனக்கு தெரியும் எல்லாருக்கும். அந்த விந்தானது.
ஆ ஆ ஐயப்பன் பாட்டவசாமி, ஆ ஆ ஒண்டி முனியப்பன்.
மகாவிஷ்ணு பார்த்து அல்லையில் விழுந்து வந்து ஐயப்பன், பக்கத்தில் இருந்து பாட்டப்பசாமி, எட்டி ஓடி விழுந்து வந்து ஏரிக்கிற மணிப்பேன், இப்படி ஒண்டியா விழுந்து வந்து ஒண்டி மணிப்பேன். இந்த சாமி எல்லாம் அன்னைக்கு தான் உருப்படம் பண்ணாரு.
ஆ யாரு? கிருஷ்ணனும் சிவபெருமான சேர்ந்தனால தான் அந்த சாமியில உற்பத்தி ஆகுது.
ஆமா, அதுல பிறந்தவன் தான் அந்த கால பைரவன்.
சரி. கால பைரவன்.
ஆமா.
சரி சாமி.
அப்பா என்னப்பா என்ன என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ம் ஆ இருந்தால்
இப்படி அண்ணன் மேல் கோவிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா நீ வரத்துக்கு போவதா இருந்தா மறுபடியும் அண்ணனை பாடுதா நீ போகணும் ஆமா.
வரத்துக்கு போகணும் அப்படின்னு கால பைரவர் சொல்லிட்டாரு. சரி.
கால பைரவர் முப்பத்தஞ்சு செப்பு கம்பம், காளிகா தேவி முப்பத்தஞ்சு அக்கினி கம்பம், ஓமிட பராசக்தி முப்பத்தஞ்சு அப்படி கம்பம் கொடுத்து தொண்ணூத்தி ஒன்பது செப்பு கம்பத்தை கொடுத்து நீ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.